வணக்கம். நாம் இந்த பகுதியில் windows eight பற்றிய ஒரு விளக்கப்படத்தினை பார்க்க போகிறோம். இப்போது நாம் பார்த்திருக்கும் இந்த திரை வந்து டெஸ்க்டாப் மாதிரி இருக்குது, சரிங்களா? இப்போது இந்த windows eight பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஆப் அப்படிங்கிறத வந்து பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. இப்போ இங்கேருந்து நான் வந்து மெட்ரோ ஆப் மாதிரியான திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ ஆப் மாதிரியான திரை வந்து எதுக்காக பயன்படுதுன்னா, நம்மளுடைய பிசிலையும் அதே மாதிரி இருக்கணும், டேப்லெட்லேயும் அதே மாதிரி இருக்கணும், மொபைல்லையும் அதே மாதிரியான ஒரு அமைப்பு இருக்க வேண்டுங்கிறதுக்காக அவங்க உருவாக்கியிருக்காங்க. இப்போ நான் விண்டோஸ் கீ நம்ம கீபோர்டில் இருக்கிறத அழுத்தும் போது நமக்கான திரை வந்து இந்த மாதிரி அமையுது. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ஒரு எல்லாமே ஒரு ஐகான், ஒரு டச் பேஸ்டாக இருக்குது. இப்போ இந்த மெட்ரோ அந்த ஐகான்ஸை நான் என்ன பண்ண முடியும்னா, என்னால் எங்கே வேணாலும் ட்ராக் பண்ணி மூவ் பண்ணி வச்சுக்க முடியும் இப்போது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து எது வேணும் வேண்டாங்கிறத நான் தேர்ந்தெடுத்துக்க முடியும். உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை தேர்ந்தெடுத்து ஃப்ரெஷ் பெயிண்ட் அப்படிங்கிறத பர்ஃபார்ம் பண்ணலாம். இதுலேருந்து திரும்ப வந்து என்னோடய பழைய இதுக்கு வரதுக்கு நான் விண்டோ கீயை ப்ரெஸ் பண்ணோன்னா என்னோடய மெட்ரோ ஆப் ஸ்க்ரீன் வந்து கிடச்சிடும். அதே மாதிரி இங்கே ரீடர் அப்படின்னு சொல்லி புக்ஸை ரீட் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ இப்போது வந்து இந்த பிடிஎஃப் ஃபைல் மாதிரி ஃபைல்களை நாம் வந்து படிக்கிறதுக்கு இந்த ரீடர் உபயோகப்படுது. அடுத்தது இப்போ வந்து வெதர் சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஸ்கை டிரைவை இங்கேருந்து டேரெக்டாக நம்ம இன்டகிரேட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் மியூசிக் இன்டகிரேட் பண்ணிக்க முடியும். அப்புறம் இப்போ நம்ம வந்து வெதர் பாருங்களேன், இது வந்து ஒரு லைவ் இன்டகிரேஷனோட இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுக்கான இன்ஃபர்மேஷன் மாறிட்டே இருக்கும். அதாவது இது ஒரு ஸ்டாண்டர்ட் டெஸ்க்டாப் கிடையாது. இப்போ இங்கே நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது சென்னையில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை வந்து தெரியறது. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, இதை வந்து ரைட் பட்டன் கிளிக் பண்ணேன்னா எனக்கு செல்சியஸ் மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கலாம். இது ஒரு லைவ் ஆப். அதாவது நம்மளோட டெஸ்க்டாப் என்விரான்மெண்ட்லேருந்தே நம்ம வந்து ஆப் வந்து டிரைவ் பண்ண முடியும். ஸோ அது வந்து இதோட சிறப்பியல்பாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப எளிமையான விஷயம். ஸ்டோர் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ், ஃப்ரீ ஆப்ஸ் இருக்குது. அது மூலியமாக தான் இந்த ஃப்ரெஷ் பெயிண்ட் அப்படிங்கிறத நான் இன்ஸ்டால் பண்ணேன். இதை மாதிரி ஜஸ்ட் லைக் that. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மவுஸை மூவ் பண்ணும்போது எனக்கு வந்து ஸ்டார்ட் அப் ஸ்க்ரீன் இங்கே கிடச்சிடுது. ஸோ நான் வந்து மெயின் ஸ்க்ரீனுக்கு என்னால் வந்துட முடியும். அதுவும் ஒரு சிறப்பு சிறப்பியல்பு. இப்போ நம்ம ஸ்டோர் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோரில் பல அப்ளிகேஷன்ஸ்கள் இருக்குது. இப்போது இதில் வந்து ஃப்ரீ அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய பெய்டு குறைஞ்ச விலையில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸும் இப்போ உருவாக்கப்பட்டுருக்கு. இது வந்து ஒரு அந்த கொடுத்துருக்கிற விதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம இங்கே பார்க்கலாம். அடுத்தது இப்போ நம்ம டெஸ்க்டாப் தான் நமக்கு பழக்கமாக இருக்குது. பிசியில் போய் ஏன் இந்த மாதிரியான என்விரான்மெண்ட் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா நம்ம டெஸ்க்டாப் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கலாம். இங்கேருந்து தான் நம்ம ஆரம்பித்தோம். இங்கே இன்னொரு சிறப்பு இது என்ன பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே அதை நான் சொன்ன மாதிரி தான் ஸ்டார்ட் இது வந்து வந்தது. ஸோ நம்ம ஸ்டார்ட் என்விரான்மெண்ட்டுக்கு போயிட முடியும். இப்போ மீண்டும் டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய சில ஃபீச்சர்களை பற்றி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த டெஸ்க்டாப்பில் நமக்கு வந்து எக்ஸ்ப்ளோரர் ஐக்கான் டேரெக்டாக இருக்குது. இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் இன்னொரு ஒரு சிறப்பியல்பை இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் உங்களுக்கு எப்படி ஒரு வேர்ல்டில் இருக்கிற மாதிரி என்னென்ன செயல்கள்லாம் செய்யணுமோ அந்த டாஸ்க் எல்லாம் டூல் பாராக இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணணும், அதே மாதிரி வியூ பண்ணணும், அதே மாதிரி ஒரு ஃபைலை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இதில் நீங்கள் செய்ய பண்ண முடியும். அட்வான்ஸ் ஷேரிங், அதே மாதிரி ஹோம் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது எல்லாமே இங்கே எப்படி ஒரு இதை பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம செய்ய முடியும். இப்போ அடுத்தது, இப்போ நான் வந்து இங்கே ஆண்ட்ராய்டு ஆர்டிக்கல் இருக்குது, இதில் வந்து ஒரு ஃபைலை அப்படி காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி நான் வந்து என்ன பண்ணுறேன், திருப்ப டியில் போய் ஆண்ட்ராய்டு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுப்போமே. ஸோ நமக்கு வந்து அந்த சிடியில் இருக்கிறது தோணிடுது. எப்படி எப்படியும் போது டேரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆஸ் யூஷுவல் இதை வந்து நம்ம ரைட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இதில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது நான் எதுக்காக இதெல்லாம் தெரியாத விஷயம் இல்லை, ஆனால் இதில் வந்து எல்லாமே நமக்கு இங்கே மேலே பேர்ன் டு டிஸ்க் டேரெக்டாக கொடுத்துக்கலாம். Share burn to burn to disk அப்படிங்கிறத நம்ம கொடுத்துடலாம். அடுத்தது இப்போது இந்த திரையிலிருந்து நிறைய ஷார்ட்கட் கீஸ் இருக்குது, இதுதான் சிறப்பியல்பு. அடுத்தது நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆல்ட் எஸ்கேப் அப்படிங்கிறத கொடுக்கும்போது நமக்கு வந்து சாரி ஷிஃப்ட் கண்ட்ரோல் எஸ்கேப் நமக்கு வந்து இந்த டாஸ்க் மேனேஜர் திரை தோன்றுது. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மு முன்ன இருக்கிற திரையை விட கொஞ்சம் இன்னும் ப்ரெசன்டபுளாக விண்டோஸ் எயிட்டில் ஆயிருக்கு. இதில் ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம், பர்ஃபார்மன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஆப் ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் மோர் ப்ரெசன்டபுள் ஆப்ஷனாக ஆயிருக்கு. அதுதான் இதோட சிறப்பியல்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். முன்னை விட இன்னும் வந்து நல்ல தெளிவான தகவல்களை கொடுக்கக்கூடிய விதமாக இந்த விண்டோஸ் எயிட்டில் அமையப்பட்டிருக்கு. இப்போது இதோட ஒரு ஓவர்வியூவை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் எயிட்டை பொறுத்த மட்டும் அதனுடைய திரை அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாக இருக்குது. இதுக்கான ஆப்பை நம்ம வந்து டெவலப் பண்ணுறதும் இங்கே சாத்தியமாக இருக்குது. நமக்கு தேவையான ஆப்ஸை டெவலப் பண்ணி அதையும் ஒரு மெட்ரோ ஆப்பாக பண்ணலாம். அது ஒரு சிறப்பியல்பு. அடுத்தது எல்லாமே லைவ் இன்டகிரேட் பண்ண முடிகிற மாதிரியான அப்ளிகேஷனை உருவாக்குறது இங்கே எளிமையாக இருக்குது. அடுத்தது நமக்கு வந்து டெஸ்க்டாப் பழக்கம் தான் அவசியமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த டெஸ்க்டாப் அமைப்பான உருவாக்கமும் நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ இதை க கருத்தில் கொண்டு இந்த windows eight உருவாயிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு பதிப்பாக வந்திருக்கு. இது மேலும் நல்ல ஒரு சிறப்பு இயல்பை பெறும் என்று நம்புகிறோம். நன்றி.